உங்களை சுற்றியுள்ள விலங்குகளையும் பறவைகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எடுத்துக்காட்டாக, நாயின் குட்டிகள் நாய்களைப் போலவே தோற்றமளிக்கின்றன. பறவை மற்றும் புறாக்களின் குஞ்சுகளும் அவற்றின் பெற்றோரைப் போலவே தோற்றமளிக்கின்றன. மனிதர்களின் குழந்தைகளும் மனிதர்களைப் போலவே இருக்கிறார்கள். இதன் பொருள், தாய் தந்தையின் உடல் மற்றும் மன உயிரியல் பண்புகள் அவர்களின் குழந்தைகளுக்கு அல்லது அடுத்த தலைமுறைக்கு மரபணுக்கள் மூலம் கடத்தப்படுகின்றன. இந்த செயல்முறை பரம்பரை என்று அழைக்கப்படுகிறது. பரம்பரை காரணமாக ஒவ்வொரு உயிரினத்தின் சந்ததியும் அதன் பெற்றோரைப் போலவே இருக்கும். மரபணு பண்புகள் மற்றும் அவற்றின் வெளிப்பாடு. இப்போது மரபணு பண்புகள் மற்றும் இந்த பண்புகள் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதை காண்போம். பெற்றோருக்கும் அவர்களது சந்ததியினருக்கும் பல ஒற்றுமைகள் உள்ளன, ஆனால் வேறுபாடுகளும் காணப்படுகின்றன. இவை அனைத்தும் பரம்பரை காரணமாக நிகழ்கின்றன. ஒரு உயிரினத்தில் சில பண்புகள் அல்லது குணநலன்கள் எவ்வாறு தோன்றுகின்றன என்று சொல்லுங்கள். உங்கள் பெற்றோரிடமிருந்து நீங்கள் பெற்ற மரபணுக்களின் காரணமாக இது நிகழ்ந்தது. மிக்க நன்று. நம் பெற்றோரிடமிருந்து நாம் பெற்ற மரபணுக்கள் நம் சந்ததியினரிடம் சில குணாதிசயங்கள் அல்லது குணநலன்களை தோன்ற செய்கின்றன. மரபணு அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். புரதங்களை தயாரிப்பதற்கு தேவையான தகவல்கள் செல்லுக்குள் டிஎன்ஏவில் உள்ளன. ஒரு புரதத்தை பற்றிய அனைத்து தகவல்களையும் சேமித்து வைக்கும் டிஎன்ஏவின் பகுதி அப்புரதத்தின் மரபணு என்று அழைக்கப்படுகிறது. உதாரணம், தாவரங்களில் வளர்ச்சி ஹார்மோன்கள் உள்ளன. தாவரத்தின் உயரம் அவற்றின் வளர்ச்சி ஹார்மோன்களை பொறுத்தது. ஒரு தாவரத்தால் உற்பத்தி செய்யப்படும் வளர்ச்சி ஹார்மோனின் அளவு தாவரத்தின் என்சைம் செயல்திறனால் தீர்மானிக்கப்படுகிறது. திறமையான என்சைம்கள் அதிக ஹார்மோனை உருவாக்குகின்றன. இதன் காரணமாக தாவரத்தின் உயரம் அதிகரிக்கிறது. இருப்பினும் என்சைமின் செயல்திறன் குறைந்துவிட்டால் ஹார்மோன்கள் குறைந்த அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதனால் தாவரத்தின் வளர்ச்சி நின்றுவிடுகிறது. இவ்வாறாக என்சைம் தாவர வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. குரோமோசோம். இப்போது குரோமோசோம் பற்றி அறிந்து கொள்வோம். உயிரினங்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான குரோமோசோம்களை கொண்டுள்ளன. குரோமோசோம்கள் டிஎன்ஏ மற்றும் புரதங்களால் ஆனவை. மேலும் மரபியல் ரீதியிலான குணநலன்களின் மாதிரியானது மரபணுக்களின் வடிவத்தில் உள்ளது. எனவே உயிர் செல்களின் உட்கருவில் உள்ள தனிமங்கள் மரபு வழி அம்சங்களை கொண்டுள்ளன.
உயிரினங்கள் மற்றும் வைரஸ்களின் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கான மரபணு வழிமுறைகள் டிஎன்ஏவில் காணப்படுகின்றன. குரோமோசோம்கள் டிஎன்ஏ எனப்படும் ஒரு வகை நியூக்ளிக் அமிலத்தாலும் ஹிஸ்டோன் புரதங்களாலும் ஆனவை. செல் பிரிவின் மெட்டாஃபேஸின் போது அவற்றை நுண்ணோக்கியின் மூலம் காணலாம். அந்நேரத்தில் அவை உருளை வடிவத்தில் இருக்கும். ஒவ்வொரு குரோமோசோமுக்கும் சென்ட்ரோமியர் அல்லது ஒரு முதன்மை கட்டமைப்பு உள்ளது. இதிலிருந்து உருவாகும் இரண்டு பகுதிகளும் குரோமோசோம் ஆம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. குறுகிய கிடைமட்ட ஆம்கள் பி ஆம்கள் என்றும் நீண்ட ஆம்கள் கியூ ஆம்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள படத்தை பாருங்கள். இவை ஆம்கள் ஆகும். கிடைமட்ட ஆம் என்பது பி எனப்படும். செங்குத்து ஆம் என்பது கியூ எனப்படும். நடுவில் சென்ட்ரோமியர் உள்ளது. இங்கே டிஎன்ஏவும் உள்ளது. குரோமோசோமின் வகைகள். சென்ட்ரோமியரின் நிலையை பொறுத்து குரோமோசோம்கள் 4 வகைப்படும். Metacentric, sub metacentric, acrocentric, telocentric. இவற்றை பற்றி சுருக்கமாக கற்றுக்கொள்வோம். மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம்களில் குரோமோசோம் புள்ளி நடுவில் உள்ளது. இந்த குரோமோசோம் ஆங்கில எழுத்து வி போல தோற்றமளிக்கிறது. இது சம நீளமுள்ள மெட்டாசென்ட்ரிக் ஆம்களை கொண்டுள்ளது. சப் மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோமின் நடுவில் குரோமோசோம் உள்ளது. இது ஆங்கில எழுத்து எல் போல் தோற்றமளிக்கிறது. இதில் ஒரு குரோமோசோம் மற்றதை விட சற்று சிறியது. அக்ரோசென்ட்ரிக் குரோமோசோமின் வால் பகுதிக்கு அருகில் குரோமோசோம் புள்ளி உள்ளது. இந்த அக்ரோசென்ட்ரிக் குரோமோசோம்கள் ஆங்கில எழுத்து ஜே போல தோற்றமளிக்கின்றன. இந்த குரோமோசோமின் ஒரு ஆம் மிகவும் நீளமாகவும் மற்ற ஆம் மிக குறுகியதாகவும் இருக்கும். டெலோசென்ட்ரிக் குரோமோசோமின் வால் பகுதியில் குரோமோசோம் புள்ளி உள்ளது. இது ஆங்கில எழுத்து ஐ போல தோற்றமளிக்கிறது. மேலும் இதில் ஒரே ஒரு குரோமோசோம் ஆம் மட்டுமே உள்ளது. இப்படத்தை பாருங்கள். இது குரோமோசோம் அதன் வகையை பொறுத்து எவ்வாறு தோற்றமளிக்கிறது என்பதை காட்டுகிறது. பொதுவாக சோமாட்டிக் செல் என்பது ஒரு ஜோடி குரோமோசோம்களை கொண்டுள்ளது. ஒரு ஜோடியில் உள்ள குரோமோசோம்கள் ஒரே அளவு மற்றும் கட்டமைப்பை கொண்டிருந்தால் அவை ஓரின குரோமோசோம்கள், அதாவது ஹோமோலோகஸ் குரோமோசோம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. குரோமோசோம்கள் அளவு மற்றும் கட்டமைப்பில் வேறுபட்டிருந்தால் அவை ஹெட்டிரோலோகஸ் குரோமோசோம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பாலியல் மூலமாக இனப்பெருக்கம் செய்யும் உயிரினங்களில் ஒரு ஜோடி குரோமோசோம்கள் மற்றொரு ஜோடியிலிருந்து வேறுபட்டவையாக இருக்கும்.
இந்த குரோமோசோம்களின் ஜோடி பாலின குரோமோசோம்கள் என்றும் மற்ற குரோமோசோம்கள் பாலினமற்ற குரோமோசோம்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த விளக்கப்படத்தை பாருங்கள். இது சில உயிரினங்களில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கையை காட்டுகிறது. இதை கவனமாக பாருங்கள்.